உத்தரப்பிரதேசத்தில் ஆன்மீக சொற்பொழிவு நிகழ்ச்சியில் கூட்ட நெரிசல் ஏற்பட்டு நூற்றி இருபதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்ததாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் ஹத்ராஸ் மாவட்டத்தில் உள்ள சிக்கந்திரா ராவ் நகரில் போலோபாபா சத்சங் என்ற பெயரில் ஆன்மீக சொற்பொழிவு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனை காண ஆயிரக்கணக்கான மக்கள் கூடியிருந்த நிலையில் கடும் கூட்ட நெரிசல் ஏற்பட்டது. அப்போது நெரிசலில் சிக்கி குழந்தைகள், பெண்கள் உட்பட பத்துக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். மேலும் நூற்றுக்கும் மேற்பட்டோர் காயங்களுடன் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த சோக சம்பவம் தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மக்கள் கொத்து கொத்தாக உயிரிழந்து கிடந்த காட்சி வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு அம்மாநில முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து எக்ஸ் வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்திக்கிறேன் என குறிப்பிட்டுள்ளார். நிவாரணப் பணிகளை விரைந்து மேற்கொள்ள மாவட்ட நிர்வாகத்திற்கு அறிவுறுத்தியுள்ள முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத், சம்பவம் குறித்து விசாரணை நடத்த காவல்துறை உயர் அதிகாரிகள் தலைமையில் விசாரணை குழு அமைத்து உத்தரவிட்டுள்ளார். இதனிடையே உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு தலா இரண்டு லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கப்படும் என பிரதமர் நரேந்திர மோடி அறிவித்துள்ளார். காயமடைந்தவர்களுக்கு தலா ஐம்பதாயிரம் ரூபாய் என வழங்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ள அவர், பாதிக்கப்பட்டுள்ள அனைவருக்கும் மாநில அரசு அனைத்து உதவிகளையும் செய்து வருவதாக கூறியுள்ளார். அதேபோல் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ள இரங்கல் செய்திக்குறிப்பில் குழந்தைகள் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த செய்தி அதிர்ச்சி அளித்துள்ளதாக தெரிவித்துள்ளார். உயிரிழந்தவர்களின் ஆத்மா சாந்தியடையவும் சிகிச்சை பெற்று வருபவர்கள் பூரண நலம் பெறவும் இறைவனை பிரார்த்திப்பதாக கூறியுள்ளார்.